நன்றி. ரிலீஸ் ஆன வெப் சீரிஸ்ல அதிகப்படியான வந்து ரன்னிங் டைம் இருக்கிற ஒரு வெப் சீரிஸ் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து இந்த வெப் சீரிஸ் எடுத்திருக்க. கூசே முனியசாமி வீரப்பன் சீரிஸ் பத்தி தான் சொல்றேன். இதன் இயக்குனர் சரத் ஜோதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அது நிறைய ரன் டைம் இருக்கிற சீரீஸ் இல்லை, நிறைய பேர் பார்த்த சீரியஸ். அது ஒரு சின்ன திருப்பம். ரன் டைம்னா ரொம்ப நீளமான சீரீஸ் நினச்சிக்குவாங்க. அது நல்ல ஒரு சுருக்கமான விரிவான ஒரு வீரியமான சீரீஸ் தான் எங்களுக்கு. எல்லாருக்கும் வணக்கம். எல்லா படைப்பாளியோட அல்டிமேட் நோக்கமே வந்து தன்னுடைய படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். இந்த வேஷ்டி கட்டி காட்ட ஆரம்பித்து கொட்டா இப்போ மல்டிப்ளெக்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிது. ஆனால் அதில் ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் நடுவில் இப்போ வளர்ந்துகிட்டே இருக்குது. நிறைய படைப்பாளி வந்து எடுத்துட்டா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட முடியாது. உள்ள ஏகப்பட்ட கார்பரேட்லேருந்து பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த சூழலில் ஒரு படைப்பாளியோட படைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற எந்த பிளாட்ஃபார்மும் இப்போ தமிழ் சூழலுக்கு ஒரு பெரிய ஆக்சிஜன் மாதிரி தான், ஆரோக்கியமான ஒரு முயற்சி தான். ஸோ அப்படி ஒரு முயற்சி ஆரம்பித்ததுக்கு ஓடிடி ப்ளஸ்க்கு ரொம்ப நன்றி. ஒரு படைப்பாளியை நன்றி சொல்லிடுறேன். அந்த விஆர்லாம் வச்சு காமிச்சாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அது எனக்கு இன்னும் டெக்னாலஜி என்னன்னு தெரியாது, ஆனால் ரொம்ப இன்ட்ரெ எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கேபிள் சங்கர் அண்ணன் வந்து ரொம்ப இயங்கிட்டே இருக்கக்கூடிய ஆள். எப்போ கேட்டாலும் ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணிக்கிட்டே இருக்க ஆள். அது அவர்கிட்ட எனக்கு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அது. ஸோ அதுக்கும் நன்றி. ரெண்டாவது, நான் வந்து சீனுராம் சாருடைய ஸ்டூடெண்ட். நான், அவர் தான் எனக்கு குரு. அவர் கூட இந்த ஒரு மேடையில் இருக்கிறதுக்கும் அவர் கையில் இந்த அவார்டு வாங்குறதுக்கும் அரேஞ்ச் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கும் தனியாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. அஸ்மி வந்து ஒரு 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 காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்து என் முன்னாடி வந்து நின்னாப்புல. இன்றைக்கி வந்து ஒரு படத்துக்கு எழுதி இயக்கி வந்து நிற்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
வெப் சீரிஸின் another writer mister Vasanth Balakrishnan அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன். நன்றி சார். அடுத்ததாக எல்லாரும் அதிகமா வந்து விமர்சனம் கொடுத்த ஒரு நல்ல படம், அந்த படத்தை கொடுத்த கண்ணகி படத்தை Thank you.
ஏன்னா இதுக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். ஸோ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாட்ஃபார்மாக இருக்கும், மிக்ஸ்டான பிளாட்ஃபார்மாக இருக்கும், எல்லா விதமான ஆடியன்ஸுக்குமான ஒரு பிளாட்ஃபார்மாக உருவாக்குறதுக்கான பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் வந்த கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி போட்ட ரெண்டு கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
நன்றி நன்றி. ஸோ அதே போல் நல்ல நல்ல தரமான வித்தியாசமான கண்டென்ட்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் வரும் முப்ப இருபத்தொம்போது ரூபா தான் ஒரு மாதத்துக்கு. அதனால் நீங்கள் யார் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு மாதம் பார்த்துட்டு நல்லா இல்லைனா அடுத்த மாதம் நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா அடுத்த நல்ல கண்டென்ட் கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இந்த சப்ஸ்கிரைபர் குறைஞ்சி போச்சுன்னா எப்படி, ஏன் குறைஞ்சி போச்சுன்னு. அதனால் நிச்சயமாக நல்ல கண்டென்ட் கொடுக்கறதுக்கான முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இன்னொரு விஷயம், ஒரு அக்ரகேட்டராகவும் ஒர்க் அவுட் ஆகுது. நிறைய சின்ன சின்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இதில் கொண்டு வர போகிறோம். எங்களை கொண்டு வரதுனால என்னென்னா, தனித்தனியாக இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாருடைய கண்டென்ட்டும் வந்து ஒரு அக்ரிகேட்டருக்குள்ள வரும்போது ஒரு சின்ன பேமெண்ட்டில் எல்லா சேனல்ஸும் நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான வேலைகள் ஒரு அஞ்சு ஓடிடி சைன் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓடிடி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்த படங்களை பற்றின ஒப்பீனியன் இருந்தால் உங்களுக்கு எழுதுங்க. இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் நான் அப்போ டெய்லி வந்துட்டு போகிற ஆள் தான், என்கிட்ட சொல்லலாம் நீங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.
இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் ரோஹிணி, பரவாயில்ல. உங்கள் எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். First thanks for coming. இது நான் கேபிள் சங்கர் சார்பாகவே சொல்லுவேன், because cable Shankar என்னோட நண்பர் கிடையாது, is like my family. இங்கே வந்திருக்கிற நிறைய பேர் இப்போ நான் கேட்டேன்னா எத்தனை பேர் கேபிள் சங்கருக்காக வந்திருக்கீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் கை தூக்குவீங்க. அந்த அளவுக்கு கேபிளுடைய நலம் விரும்பிகளும் நிறைய பேர் இருக்காங்க, வேண்டப்பட்ட விரோதிகளும் நிறைய பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு அவர்கிட்ட பர்சனலாக பிடிச்சது என்னென்னா, ரொம்ப உண்மையான ஒரு நபர். என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கோ இல்லையோ வெளிப்படையாக முகத்தில் சொல்கிறது ஒன்று ஒரு பெரிய குவாலிட்டி, அது ரொம்ப அழகாக பண்ணுவார். இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் சினிமாவை காதலிப்பாங்க அப்படின்வாங்க. இவர் சினிமாவை கிட்டத்தட்ட ஸ்டாக் பண்ணுவார். நான் பார்த்த வரைக்கும் சினிமாவை வந்து அந்த அளவுக்கெல்லாம் இவ்வளோ தீவிரமாக ஒருத்தர் காதலிச்சு நான் பார்த்ததே கிடையாது. ஒரு படம் ஓடலைன்னா அந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசரோட இவரு பாவம் ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணி அந்த படத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது சம்பந்தமே இருக்காது, யார்கிட்டயோ பேசுவார், அந்த டைரக்டர் யாரையோ மீட் பண்ண வைப்பார். அவங்கெல்லாம் திருப்பி இவருக்கு ஏதாவது பண்ணுறாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. But he will definitely come out with something good. So இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஓடிடி ப்ளஸ்ன்றது வந்து இது ஒரு சாதாரண விழாவாக பண்ணியிருக்கலாம். பட் எங்களை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆனர் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தோணுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் நான் தான் in fact technically lucky man. ஏன்னா எனக்கு முன்னாடி பேசின யாருக்குமே ஒரு பெரிய ஸ்டார் கிடைக்கல, ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் கிடைக்கல. ஆனால் அதுக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ பைரி பார்த்தேன், கிடா பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் என் படம் பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. பட் அதை பற்றி நான் கவலையும் பட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இருந்த சூழ்நிலை எனக்கு தெரியும். வட்டார வழக்கும் நான் பார்த்துருக்கேன், இந்த எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன். அது எல்லாமே டெக்னிக்கலி கேபிள் சொல்லி தான் நான் பார்த்தேன். அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு நல்ல படத்தை வந்து தூக்கி நிறுத்தணும்னு ட்ரை பண்ணுற அவருக்கு முதல்ல ஒரு நல்ல கைத்தட்டு கொடுக்கணும்னு நான் எப்பவுமே ஆசைப்படுவேன்.
அடுத்தது நிறைய பேர் சொன்னாங்க, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப அழகான ஒரு கவிதை படித்தேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் மதுரையிலையோ எங்கேயாவது நான் சினிமா எடுக்க போகிறேன் அப்படின்னு கிளம்பினா, போ போடா போ எங்கேயாவது போய் ஒரு பிளாட்ஃபார்மில் தான் நிற்பா கடைசியில் அப்படின்னு அம்மா அப்பா திட்டி அனுப்புவாங்க அப்படின்னு. இன்னைக்கு டெக்னிக்கலி எல்லாருமே பிளாட்ஃபார்ம் கிட்ட தான் போய் நின்றுட்டு இருக்கோம். அது ஏதோ வாழ்த்தா மாறிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என் வாழ்க்கையில் ஓடிடி பிளாட்ஃபார்ம் பண்ண ஒரு மேஜிக் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கையில் ப்ரெஸ் ப்ளே பண்ண ஒரு ரொம்ப முக்கியமான பார்ட் இருக்குது, நான் அதுக்கும் thank பண்ணணும். பட் இந்த விஷயத்தையும் நான் சொல்கிறேன். என் படம் கடந்த வருடம் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் கொடுத்தீங்க. September twenty eighth O T T release ஆச்சு. பட் பத்து படம் சேர்ந்து வந்ததுல வந்து லக்கி மேன் ஒரு படத்தை நாங்கள் பொசிஷன் பண்ணுறதுக்குள்ள டக்கு டக்குன்னு அடுத்த படங்கள் வந்துருச்சு. பட் நோ குவாம்ஸ். ஆனால் அந்த டுவெண்ட்டி எயித் ரிலீஸ் ஆகும்போது அதுலேருந்து ஒரு மாதத்துக்கு அமேசான் பிரைமில் கிட்டத்தட்ட ஆல் இண்டியா லெவலில் ஸ்ட்ரீம் ஆன அமேசான் ஃபிலிம்ஸில் நம்பர் த்ரீ நம்பர் ஃபோர்லேயே கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருந்துச்சு அந்த படம். எனக்கு முன்னாடி என்ன படம் அப்படின்னா ராக்கியார் ராணின்னு ஒரு படம், கரஞ்ச ஒரு படம், அதுக்கு அடுத்த படம் ஜெயிலர் இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு படத்தோட பட்ஜெட் அப்படின்றது நீங்கள் என்னன்றது உங்களுக்கே தெரியும், என் படத்தோட பட்ஜெட் என்னவா இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும். பட் ஓடிடி ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவன் எந்த படத்தையும் தூக்கி கொண்டாடுறதுக்கு தயாராக இருப்பான். ஸோ அந்த மாதிரி கண்டென்ட் ட்ரிவன் பிளாட்ஃபார்ம்ஸ் வருது அப்படின்றது வந்து என்ன மாதிரி இருக்கக்கூடிய படைப்பாளிகள் இன்னும் நிறைய படைப்பாளிகளை உருவாக்கும். அதனால தான் நான் இந்த இந்த மாதிரி ஒரு தளம் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா வந்தேன். அண்ட் சீனு ராமசாமி சாருக்கு என்ன ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, அவர் தென்மேற்கு பருவக்காற்று படம் எடுத்துட்டு வரும்போது ஹலோ எஃப்எம்ல அவர், விஜய் சேதுபதி அண்ட் அந்த டீம் எல்லாரையுமே வந்து நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். I think அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு தான் அவங்க வந்து போனாங்க, ஃபர்ஸ்ட் ஷோக்கே போனாங்க. எனக்கு இன்னும் நான் சொல்கிறேன், எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, படம் ஓடுது ஓடலன்றது அவர் கவலையே கிடையாது. என் வாழ்க்கையில நான் நல்ல படம் மட்டும்தான் எடுப்பேன்னு ஒருத்தர் வந்து ஒரு தீர்மானத்தோட இருக்காரு. இதுலேருந்து எண்ணி இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் கழிச்சு கூட நீங்க பாத்தீங்கன்னா நீர்ப்பறவை மாதிரி ஒரு படத்தை ஒரு டேரக்டரால் எடுக்க முடியாது, தர்மதுரை மாதிரி ஒரு படத்தை ஒரு டேரக்டரால் எடுக்கவே முடியாது. அவ்வளோ நல்ல படங்கள் அது. அதுதான் என்னன்னா, அது எப்படின்னா டெக்னிக்கலி ஒரு அணில் மாதிரி. அது எத்தனை பேருக்கு அணில் கதை தெரியும் தெரியாது. அணில் என்ன பண்ணுமா, உலகத்துல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் காடுகள் வந்து அணில் தான் ஃபார்ம் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்கு. ஏன்னா அணில் ஏதாவது பழத்தை சாப்பிட்டுச்சுன்னா அதனுடைய விதை என்னைக்காவது நமக்கு தேவைப்படும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை புதைச்சி வச்சுட்டு அது போயிடுமா, அது மறந்துருமா டெக்னிக்கலி. அப்படி அது புதைச்சி வச்ச விஷயங்கள் தான் மிகப்பெரிய காடுகளாகி இருக்குன்னு. அந்த மாதிரி அவர் பண்றது எல்லாத்தையுமே நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ இன்னைக்கு இந்த மேடைக்கு வந்து என்ன மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் ஒரு ஆனர் பண்ணணும் அப்படின்னு சொல்றதும் அவர் பண்ற ஒரு நல்லது தான் நான் நினைக்கிறேன். என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஒரு ஏகலைவனா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற பாலு மகேந்திரா சார் கையால நான் ஏதோ ஒன்று வாங்க போறேன்னு எனக்கு தோணுது அவர் மூலமா வாங்குறது. ஸோ ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் குறிப்பா என் தம்பி ஜெயச்சந்திர அஷ்மி ரொம்ப அடக்கமா பேசிட்டான். இப்போ சமீபத்தில் வெளியான லேபிள் வெப் சீரிஸ்க்கும் அவன் தான் ரைட்டர், ரொம்ப மிகப்பெரிய ரைட்டர் அவன்.
பார்த்தா கொஞ்சம் அமைதியாக இருப்பான், but he is going to be a dynamite very soon. I am very soon he's a dynamite right now, but still இதுக்கப்புறம் பெருசாக வெடிப்பான்னு நினைக்கிறேன். அண்ட் ப்ரெஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இது என்ன பண்ணணும்னு. அண்ட் இந்த டீமுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த டீமுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் இருப்போம் சார், நாங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுவோம், ட்வீட் போடுவோம், ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுவோம், வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிடுவோம். ஆனால் நாளைக்கு ஆஃபீஸில் நீங்கள் மட்டும் தான் இருப்பீங்க. அப்போ நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னன்னா, எந்த மாதிரி கண்டென்ட் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நான் ஒரே சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான் வச்சிருக்கேன். இன்டென்ட் நல்லா இருக்கிற கண்டென்ட் எடுங்க, வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். அவ்வளோதான் நான் சொல்கிறேன். Thank you so much. Thanks for your time.
நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா ஆச்சு, ஓகேங்களா? ஓகே, ஆக்சுவலாக இந்த ஓடிடி ப்ளஸோடைய ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனுக்கான கூப்பன் கோடு வந்து வெளியில் இருக்குது. நம்மக்கிட்ட மீடியா பர்சன்ஸ் வாங்கிட்டு போயிடுங்க. நன்றி.